ஒரு டிக்ஷனரி போட்டிருக்கான் வந்து, அவன் பேரும் வில்லியம் தான். அவன் இந்த தமிழை பற்றிய செய்தியே அந்த டிக்ஷனரியில் இல்லை, சமஸ்கிருத டிக்ஷனரி அது.
ம்.
அவர்களுக்கு வந்து இந்த தமிழுங்கிறதே ஒதுக்கிட்டானுங்க. இன்றைக்கும் கால்வெல் சொன்னார், வில்லியம் ஜோன்ஸ் சொன்னாருன்னு இவன் சொல்லிட்டு, அதனால் இந்த திராவிடம் ஒரு மாயை என்று நாம் இப்போ சொல்கிறோமே தவிர, Caldwell சொல்கிறாரு, நான் மனு ஸ்மிருதியிலேருந்து தான் அந்த சொல்ல எடுத்தேன் அப்படிங்கிறார்.
ம். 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 ம்.
மனு ஸ்மிருதியில் வந்து இவன் திராவிடன், இவன் திராவிடன் அல்லாதவன் அப்படின்லாம் ஒன்றும் விளக்கம் சொல்லல.
ம். ம்.
இந்த திராவிடம் என்ற சொல்லி இடம் பெற்றிருக்க அவ்வளோதான். இவர் அதை எடுத்துக்கிட்டு இவன் தமிழ் தென்னாட்டில் இருந்தவன்லாம் திராவிடன். ஏன்னா இவன் தவறை மறைக்கிறதுக்கு, இவன் சொல்கிறத மறைக்கிறதுக்கு யாரோ ஒருத்தரை துணைக்கு கூப்பிட்டுக்கிறான்
கூப்பிட்டுக்கிறேன். நீங்க உங்களுடைய பதிவுல வந்து என்னன்னா, நீங்க எழுதின புத்தகத்துல நான் வாசிச்சதுல ஒரு விடயத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க. காலம் போன காலத்துல அதுவே தவறானது அப்படின்னு அவர் பதிவு பண்ணி இருக்கிறார். அதை இந்த திராவிடர்கள் பேச இருக்கிறாங்க, தமிழ் தான் முதன்மையானது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
அதாவது
பதியும் பாருங்க.
அது எப்படி தமிழர்கள் மேலே ஒரு வெறுப்பை வந்து அஞ்சாம் வகுப்புலேயே சிங்களவர்களை உருவாக்கியிருக்கான் பாருங்க.
ம். ம்.
அப்படித்தான் இந்த திராவிடத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டமைச்சு இது ஏதோ ஒரு பெரிய நாகரிகத்தை உருவாக்கின மாதிரி இந்த இந்த மாதிரி உருவாக்கியிருக்காங்களே தவிர, ஆரியம் என்பதும் திராவிடம் என்பதும் கட்டமைக்கப்பட்டவை.
ம். ம். ம்.
இந்த தாழ்த்தப்பட்டவர்கள், மலையகத்தில் இருந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் பிரிகேடியர், கமாண்டரு, கேப்டன் இப்படியெல்லாம் பதவி கொடுத்து சாதிகள் இல்லாத ஒரு அமைப்பை தான் அந்த புலிகள் அமைப்பாக அவர் பிரபாகரன் உருவாக்குனார்.
ம். ம். ம்.
அதனால் வந்து முடியாதது ஒன்றும் இல்லை, முடியக்கூடியது தான்.
ம். முயற்சியும் மனசும் இருக்கணும்.
ஏன்னா சாதிகளை ஒன்றிணைக்க முடியாதுன்னு நீங்கள் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ம்.
பிரபாகரன் ஒன்றை வச்சு காட்டினார்.
முடியும் அப்படின்னு கா காமிச்சிருக்கிற கா சாதிச்சு காமிச்சு.
அவர் வந்து அதை இணைச்சி காட்டினார்.
ம்.
தமிழ் தேசிய அரசு இங்கே உருவாகி அதிகாரம் மிக்க ஒருவர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்தால் இந்த சாதிகளை எல்லாம் கண்டிப்பாக தேசிய தலைவர் பிரபாகரன் ஒழிச்ச மாதிரி கண்டிப்பாக ஒழிச்சிடுவார்.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தலைவராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு மிக நெருக்கத்தில் தான் இருக்குது, ஒன்றும் தொலைவில் இல்லை.
ம்.
உலகளாவிய அரசியல் புரிந்துணர்வு Seeman இருக்கு.
இவன் யுனெஸ்கோவில் பட்டம் வாங்கினாரு, ஐநாவில் பட்டம் வாங்கினாருன்னு பொய்யை சொல்லி எழுதியிருக்காங்களே தவிர அப்படி யாருக்கும் எந்த பட்டமும் கொடுக்கல.
ம். கொடுக்கல. சரி.
இந்த பட்டங்களெல்லாம் இவங்களா வச்சுக்கிறது தான், எவனும் இவனுக்கு கொடுத்த மாதிரி தெரியல.
ம். ம்.
ஆகையினால வந்து இந்த தமிழருடைய வரலாறு முற்றிலும் பாடநூல்களில் மறைக்கப்பட்டிருக்கிறதுனால தமிழர் வரலாறு தெரியல.
ம்.
அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், சிதம்பரனாரை பற்றி யாருக்கும் தெரியல, பாரதியாரை பற்றி தெரியல, இப்போ நம்மாழ்வாரை பற்றி எதுவும் தெரியல.
ம். ம். ம்.
இந்த தமிழுக்காக யார் யார் பாடுபட்டாங்களோ அவர்களெல்லாம் தெரியல.
ம். ம்.
இந்த பிராமணர்கள் தெலுங்கர்கள் யாராவது ரெண்டு கட்டுரை எழுதியிருந்தான்னா அதை பாட புத்தகமாக போடுவான்.
ம்.
அதனால் வந்து இப்படித்தான் அவர்கள் தமிழுக்காக நாங்கள் உயிரே கொடுப்போம்னு பேசுவானே தவிர தமிழ் என்ற அந்த மொழியினுடைய இனத்தினுடைய உயிரை அழித்து கொண்டிருப்பவர்கள் இவர்கள் தான்.
ம். ம். ம்.
ஒரு டிக்ஷனரி போட்டிருக்கான் வந்து, அவன் பேரும் வில்லியம் தான்.
ம்.
அவன் இந்த தமிழை பற்றிய செய்தியே அந்த டிக்ஷனரி இல்லை, சமஸ்கிருத டிக்ஷனரி அது.
ம். ம்.
அவர்களுக்கு வந்து இந்த தமிழுங்கிறதே ஒதுக்கிட்டானுங்க.
ம்.
இந்த இந்திய வரலாறு எப்போ தொடங்குது?
ம்.
பிராமண ஆரியம் எப்போ வந்தானோ அப்போ இருந்து தான் இந்திய வரலாறு.
ம்.
அதுக்கு முன்னாடிலாம் மக்கள் இல்லையா?
ம்.
அதை பற்றிலாம் எழுத மாட்டான்.
ஏன்னா தெரியாது.
அதை
ஏன் எழுதலைன்னா தெரியாது அவங்களுக்கு வரலாறு.
இப்போ இருக்கிறவனுக்கு தெரியும், தெரிஞ்சாலும் எழுத மாட்டான்.
ம். ம்.
ஆரியர்கள் வந்தது தான், அதுலேருந்து தான் வரலாறு. வேதம் தான் முதல் நூல், சமஸ்கிருதம் தான் இந்தியாவினுடைய முதல் மொழி.
ம். ம்.
இப்படித்தான் எழுதிக்கிட்டு இருப்பான்.
ம்.
நீங்கள் கிபி ரெண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு ருத்ரதாமன்னு ஒரு மன்னன் வந்து குஜராத் ஆண்டான்.
ம்.
அவன் காலத்தில் குஜராத்தில் ஒரு கல்வெட்டு வைக்கிறான்.
ம்.
அதுதான் இந்தியாவில் கிடைத்த முதல் கல்வெட்டு சமஸ்கிருத மொழியில்.
ம்.
அதுக்கு முன்னாடி கல்வெட்டே கிடைக்கல. ஆக இந்த இரநூறு இரநூத்தி இருபதாம் ஆண்டு கிபி இரநூத்தி இருபதுல அந்த கல்வெட்டு நிறுவுறான்.
ம்.
அது கூட ஒரு அறகுறையாக தான் இருக்க தவிர ஒரு இலக்கணத்தோடு இல்லை.
ம்.
அதன் பிறகு படிப்படியாக நூற்றாண்டுகள் தோறும் அந்த சமஸ்கிருத எழுத்து முறையை அவர்கள் பின்பற்றி ஓரளவுக்கு அதை கொண்டுக்கிட்டு வராங்கன்னு வச்சுங்க.
ம்.
ஒரு எழுத்து முறையே இல்லாத வட இந்தியாவில் பேசப்பட்ட அந்த சமஸ்கிருத மொழிக்கு முன்னாடியே சூரசைனி, பிராகிருதம், பாலி இந்த மொழிகளுக்கெல்லாம் எழுத்து முறை இருந்தது.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி பத்தாயிரம் ஆண்டுகளில் வாழ்ந்த சிந்துவெளி தமிழர்கள்ட்ட எழுத்து முறை இருந்தது.
ம்.
இவன் இந்த ஆரியர்களுக்கு எழுத்து முறையே இல்லை, சமஸ்கிருதத்துக்கு எழுத்து முறை இல்லை.
ம்.
இதெல்லாம் பிற்காலத்தில் கிபி ரெண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு மூணாம் நூற்றாண்டு, ஐந்தாம் நூற்றாண்டு இந்த கால அளவில் தான் அவன் வாய்மொழியாக சொல்லிட்டு வந்தான் பாருங்க.
ம்.
அந்த வேதங்கள், ஸ்மிருதிகள், இதிகாசங்கள், புராணங்கள் எல்லாம் அது மூணாம் நூற்றாண்டு நாலாம் நூற்றாண்டுல தாங்க அதை எழுத்து வடிவிலேயே அவன் கொண்டுக்கிட்டு வரான்.
ம். இதையெல்லாம் அந்த ஐம்பது பேர் ஐம்பது பேருக்கு மேற்பட்ட அந்த அந்த குழு உரையாடல்ல இதெல்லாம் நீங்க விவாதிக்கிறீங்க.
அது ஒரு பதினஞ்சு இருபது பேர் தான் இருப்பாங்க.
ம்.
அவர்கள்ட்ட இந்த விளக்கத்தெல்லாம் சொன்னப்போ இதெல்லாம் யாருமே இதை பற்றி விளக்கம் சொல்கிறீங்க, அவங்களுக்கு தெரியல.
ம். ம்.
அப்போ இந்து என்றால் பஞ்சாபில் சிந்து வழியில் வாழ்ந்த தமிழர்களையும் அந்த இடத்தையும் தான் குறிக்கும்னு சொல்றீங்களான்னு கடைசியாக கேட்டார். ஆமாம், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.
இந்து என்றால் தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழனை குறிக்காது.
ம்.
அங்கே சிந்து வழியில் வாழ்ந்த தமிழனையும் அந்த இடத்தையும் குறிக்கின்ற இடப்பெயர் தான் அது, தவிர அது மதமோ சமயமோ இல்லை.
ம். ம்.
அதனால் இந்து என்று சொல்லி ஏமாத்துறவனை நம்பாதீங்க.
ம்.
அவரவர்களுக்கு வைணவம் இருக்குது, சைவம் இருக்குது, இன்னும் எவ்வளவோ புத்தம் இருக்குது, சைனம் இருக்குது, இந்தியாவில் தோன்றின சமயங்கள் நிறைய இருக்குது. இது உங்களுக்கு விருப்பமோ அதை பின்பற்றுங்க.
ம்.
அவன் ஆரியன் பிராமணன் சொல்கிறான், நாமெல்லாம் இந்து என்பது அப்பட்டமான பொய், அது உலக மகா மோசடி, நீங்களெல்லாம் இந்துக்களே கிடையாது,
ம். ம். ம்.
தமிழர்கள் இந்துக்கள் இல்லை, அது வந்து இடப்பெயர், அங்கே பஞ்சாபில் வாழ்ந்தவர்கள் அவர்களைத்தான் அது குறிக்குமே தவிர மற்றவர்களை அது குறிக்காது.
ம். ம். ம்.
இதை நான் தெளிவாக அவர்கள்ட்ட சொன்னேன்.
ம்.
இப்போ தான் ஐயா நீங்கள் கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்க என்ற அளவில் அன்னைக்கு அந்த நிகழ்ச்சி எனக்கும் ரொம்ப நிறைவாக இருந்தது.
ம்.
ஒரு ஆர்வத்தோடு கேட்டாங்க, ஒரு இருபது பேர் இருக்கும்.
ம்.
அவர்கள் சில பேர் அதில் குறிப்பு கூட எழுதிக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால் எனக்கு இந்த மாதிரி விருப்பப்படுகின்றவர்கள்ட்ட பேசுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு நிகழ்ச்சி வித்தியாசமாக இருந்தது. ம். ம்.
ஏன்னா இப்போ ஒரு கூட்டத்தில் வந்து தமிழ் உணர்வுள்ளவர்களும் இருப்பாங்க, இல்லாதவங்களும் இருப்பாங்க, நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கிறவங்களும் இருப்பாங்க, புரியாதவர்களும் இருப்பாங்க.
ம்.
ஆனால் இந்த மாதிரி சிறு குழுக்கள் பாஞ்சு பேர் இருபது பேர் உக்காந்து கேட்டாங்கன்னா அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு கேட்குறாங்க.
ம். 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 ம்.
அவர்களுக்கு நாம் சொல்கிறதெல்லாம் உடனே புரிஞ்சிடும்.
ம்.
அது அந்த அளவில் அந்த கூட்டம் எனக்கு
ம்.
ஒரு நல்ல நிம்மதியான ஒரு மகிழ்வு கொடுத்தது எனக்கு.
ம். அங்கே வந்து சுதாகர் அப்படின்ற ஒரு பொறியாளர் அங்க வந்து பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? அப்புறம் அசோக் டேனியல்னு சொல்லிட்டு நாகர்கோயிலை சேர்ந்த தமிழர் சந்திச்சாங்களா? அவங்கள பேசுனாங்களா?
அவர் நீங்கள் நான் அமெரிக்காவில் இருக்கும்போது நீங்கள் தொடர்பு கொண்டு சொன்னீங்க அவருடைய பேரை.
ம்.
ஆனால் நான் அப்போது வந்து மேற்க வந்துட்டேன், சான் பிரான்சிஸ்கோ வந்துட்டேன்.
ஓ. ம் ம் ம்.
அதனால் அவரோட தொடர்பு கொள்றது எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. நான் அப்புறம் மீண்டும் நான் நியூயார்க் பக்கம் வரல, நான் சான் பிரான்சிஸ்கோவிலேருந்து ஊருக்கு திரும்பிட்டேன்.
ம். ம் ம் ம். ம் ம் ம்.
அதனால் அவரை சந்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ம். தவிர இந்த அந்த அந்த பயணத்தில் நீங்கள் இன்னும் கூடுதலாக உள்வாங்கின ஒரு விடயம் என்ன இருக்குதுங்க ஐயா? முக்கியமாக என்ன நீங்கள் அது அங்கேருந்து கிளம்பும்போது நீங்கள் மிச்சமாக எடுத்துக்கிட்ட விஷயம் எட- எட- விஷயத்தை என்னவா பார்க்குறீங்க அந்த மக்கள்கிட்ட இப்போ?
அதாவது என்னுடைய உரைகளை பொறுத்த வரையிலுங்க,
ம்.
நான் இந்த தமிழ், தமிழர் வரலாறு, தமிழ் மொழியினுடைய வேர்ச்சொற்கள், மூலச்சொற்கள் இதெல்லாம் வந்து விளக்கி பேசணும்னா இதை கேட்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டான்.
ம். ம்.
இது ரொம்ப ட்ரை சப்ஜெக்ட்டுங்க இது.
ஆமாம் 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 ஆமாம்.
இதை கொஞ்சம் அளவுக்கு விவரம் தெரிஞ்சவர்கள்ட்ட பேசினாதான் இது எடுபடும்.
ம் ம் ம்.
இன்றைய அரசியலை பேசுனீங்கன்னா கேட்பாங்க, ஒரு அண்மை கால வரலாற்றை பேசுனீங்கன்னா கேட்பாங்க.
ம். ம்.
இதெல்லாம் கொஞ்சம் நீக்கு போக்காக பேச வேண்டிய ஒரு இடம்.
ம்.
அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு தெளிந்தவர்கள்ட்ட பேச வேண்டிய சப்ஜெக்டை வந்து நான் பொது இடங்களில் பேசுறதில்லை.
ம்.
அதில் குறிப்பாக கல்லூரி மாணவர்கள்ட்டே நான் அதை பேசுறதில்லை.
ம்.
ஏன்னா அவர்களை இந்த தமிழ் தொடர்பான ஆழமான செய்தியை ஏற்றுக்கொள்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு ஒரு அறிவு பக்குவம் இல்லை.
ம்.
பேராசிரியர்களே புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது மாணவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம். ம்.
ஆகையினால இந்த விருப்பம் உள்ளவர்கள்ட்ட நாம் இந்த இதை விளக்கி சொல்லுவோம்.
ம்.
நான் என்னுடைய உரையை பொதுவாக தமிழருடைய வரலாறு இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது, இந்த இறையனார் அகப்பொருளுரை, சங்க இலக்கியங்கள், இதை பற்றி நான் பொதுவாக பொதுப்படியாக தான் நான் பேசிட்டு வந்தேன்.
ம். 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 ம்.
அந்த தமிழினுடைய ஆழத்தை பற்றியும் சொற்களை பற்றிய விளக்கங்களை எல்லாம் நான் சொல்லவே இல்லை.
ம். இந்த திராவிட மாயை அப்படின்னு நம்ம இங்கே பேசுகிறோங்க ஐயா. புலம்பெயர்ந்த நாடுகள்லையும் அது வந்து வலுவான ஒரு கட்டமைப்போடு இருந்ததுங்க, சரிங்களா? இப்போ உங்கள் பார்வையில் அந்த திராவிட மாயை எப்படி இருக்குது நம்ம மக்கள்கிட்ட?
திராவிட மாயை வந்து அது ஒரு கட்டமைக்கப்பட்டது தான்.
ம்.
அது அதை வந்து
ம்.
இந்த சித்தாந்தத்தை வந்து இவர் தான் உருவாக்குனார்னு சொல்ல முடியாது.
ம் ம் ம்
அது பல சித்தாந்தங்கள் வந்து அறிந்தும் சில பேர் உருவாக்கியிருக்காங்க, அறியாமலும் உருவாக்கியிருக்காங்க.
ம்.
இப்போ புத்தரே வந்து பல செய்திகளை அவர் சொன்னால் கூட அவரையே போய் ஒரு தமிழ் பெண்ணு மடக்கி கேள்வி கேட்டுது.
ம். ம்.
அதுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல.
ம்.
இப்படியெல்லாம் வரலாற்றில் நிகழ்வுகள் இருக்குது.
ம்.
அதனால் இந்த திராவிடம் ஒரு மாயை என்று நாம் இப்போ சொல்கிறோமே தவிர, அதை தோன்றிய காலத்தில் இப்போ அவன் கால்டுவெல் சொல்கிறாரு, நான் மனு ஸ்மிருதியிலேருந்து தான் அந்த சொல்ல எடுத்தேன் அப்படிங்கிறாரு.
ம். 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 ம்.
மனு ஸ்மிருதியில் வந்து இவன் திராவிடன், இவன் திராவிடன் அல்லாதவன் அப்படின்லாம் ஒன்றும் விளக்கம் சொல்லல.
ம். ம்.
இந்த திராவிடம் என்ற சொல்லி இடம் பெற்றிருக்க அவ்வளோதான். இவர் அதை எடுத்துக்கிட்டு இவன் தமிழ் தென்னாட்டில் இருந்தவன்லாம் திராவிடன், பிராமணனை தவிர மீதி உள்ளவன்லாம் திராவிடன்னு இந்த ஆள் எழுதி வச்சுட்டு போகிறான்.
ம்.
இப்போ இதை இந்த தமிழ்நாடுங்கிற குட்டையை குழப்பினவனுடைய இந்த பிராமணர்களும் ஐரோப்பியர்களும் தான். இங்கே இருக்கிறவங்க யாரும் அதை பற்றி பேசவும் இல்லை, சொல்லவும் இல்லை.
ம்.
பாவாணர் தெளிவாக சொல்றார், தமிழ் தாய்க்கும் தமிழ் தந்தைக்கும் பிறந்த ஒரு தமிழனால் தான் தமிழை ஆய்வு செய்ய முடியும், தமிழருடைய வரலாற்றை எழுத முடியுமே தவிர எங்கிருந்தோ வந்த எவனோ ஒருவன் வந்து தமிழ்நாட்டு வரலாற்றை எழுத முடியாது.
ம். ம். ம்.
அப்படி அவன் எழுதியிருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாரு பாவாணர்.
ம். ம்.
இன்றைக்கும் கால்டுவெல் சொன்னார், வில்லியம் ஜோன்ஸ் சொன்னாருன்னு இவன் சொல்லிட்டு, ஏன்னா இவன் தவற மறைக்கிறதுக்கு, இவன் சொல்கிறத மறைக்கிறதுக்கு யாரோ ஒருத்தரை துணைக்கு கூப்பிட்டுக்கிறான்
ம். கூப்பிட்டுக்கிறான். நீங்கள் உங்களுடைய பதிவில் வந்து என்னென்னா, நீங்கள் எழுதின புத்தகத்தில் நான் வாசித்ததில் ஒரு விடயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. கால்டுவெல் ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு திராவிடம்ன்றது வேர் சொல் திராவிடம்ன்றது ஒரு இதுன்னு சொல்லிட்டு பேசின விஷயத்தை தான் இங்கே எல்லாமே பேசிட்டு இருக்கிறாங்க. காலம் போன காலத்தில் அதுவே தவறானது அப்படின்னு அவர் பதிவு பண்ணி இருக்கிறார். அதை இந்த திராவிடர்கள் பேச மாட்டிருக்கிறாங்க, தமிழ் தான் முதன்மையானது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தீங்க.
அதாவது கால்டுவெல் வந்து எழுதுனதில் வந்து
ம்.
பல இடைச்செருகல்கள்லாம் பின்னாடி சேர்த்து அதுக்கப்புறம் எழுதிக்கிட்டானுங்க.
ம். ம்.
அவர் எழுதுனது இப்போ ஒரிஜினல் கிடைக்கல.
ம்.
அந்த ஆள் ஒரிஜினலாக எழுதின புத்தகம்னு ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
ம்.
அதுலேயே அவர் பல தவறுகளை பண்ணியிருக்காரு.
ம்.
அது மூணாவது பதிப்பு நாலாவது பதிப்பு வந்ததில் இன்னும் இவனுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையும் எல்லாம் சேர்த்துக்கிட்டானோ.
ம். அதெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க உள்ளார.
இப்போ மனுநீதி அப்படித்தானே எழுதுனான்.
ம்.
ரெண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டு வரல வாய்மொழியாக தான் சொல்லிகிட்டு இருந்தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எழுத்து வடிவம் சமஸ்கிருதத்தில் வந்ததுக்கு பிறகு வில்லியம் ஜோன்ஸு பதினாறாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்ணூறுகளில் தொடக்கத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு என்னமோ ஒரு ஆண்டு போட்டிருந்தாங்க.
ம். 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 ம்.
அப்போ வந்து அந்த மனு நீதியை பற்றி சொல்லுங்க, அந்த நூலை என்கிட்ட கொடுங்கன்னு அவன் கேட்டப்போ அன்றைக்கு சூழ்நிலைக்கு என்னென்னலாம் அவனுக்கு தேவையாக இருந்ததோ அதெல்லாம் சேர்த்து எழுதிக்கிட்டான்.
ம். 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 ம்.
அந்த பழைய மனு நீதியோட அன்றைக்கு எனக்கு அவனுக்கு என்னென்ன தேவையாக இருந்ததோ அதெல்லாம் சேர்த்து எழுதி இதுதாங்க மனு நூல்னு கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தாங்க.
ம். சேர்த்து எழுதிட்டாங்க பின்னாடி இருந்தவங்க. ம். ம். ம்.
அந்த மாதிரி இந்த திராவிடம் வந்து இந்த கால்டுவெல் எழுதுனதுக்கு பிறகு இன்னும் அதை உறுதிப்படுத்துறதுக்கு என்னென்ன தேவையோ கால்டுவெல் அதை சொன்னார், இதை சொன்னார் அப்படின்னு சேர்த்து எழுதிக்கிட்டான்.
ம். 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 எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிறது ம்.
இப்போ இந்த மகாவம்சம்னு ஒரு நூல் எழுதியிருக்காங்க இலங்கையில்.
ம்.
அதில் அஞ்சாம் வகுப்பு பாட புத்தகத்தில் என்ன எழுதியிருக்கான், புத்தர் வந்து இலங்கைக்கு வந்தார்.
ம்.
அப்போ வந்து இந்த இலங்கை வந்து சிங்களவர்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அப்போ ஒருத்தர் வந்து தமிழர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்களே, அடிக்கடி எங்ககிட்ட சண்டைக்கு வர்றாங்களே, நாங்கள் அவங்கள என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார்.
ம். ம். ம்.
அப்போ அப்படி வந்தாங்கன்னா கொலை பண்ணிவிடுங்க, வெட்டி கொன்னுடுங்க அப்படின்னு புத்தர் சொன்னார்.
ம். ம்.
இது நம்ம தர்மத்துக்கு விரோதமானதாச்சேன்னு இன்னொருத்தர் கேள்வி கேட்டார்.
ம்.
அப்போ வந்து நம்முடைய சிங்களவர்களையும் புத்த தர்மத்தையும் அழிக்க எவனாவது வந்தால் அவனை வெட்டி கொள்வது பாவம் இல்லை அப்படின்னு புத்தர் சொன்னாருன்னு, பாவம் இல்லைன்னு புத்தர் சொன்னாருன்னு ஐந்தாம் வகுப்பு சிங்கள பாட புத்தகத்தில் இப்போ எழுதி வச்சிருக்கான்.
ம். ம். சொன்னதாக பதி பாட புத்தகத்தில் இருக்கு. ம்.
அவர் புத்தர் வந்து இலங்கைக்கு போகவே இல்லை, அவர் விந்திய மலையை தாண்டி வரவும் இல்லை.
ம். ம்.
இப்படி ஒரு வரலாற்றை அங்கே எழுதியிருக்கான் மகாவம்சத்தில் எழுதி.
ம்.
அன்னைக்கு
அப்ப அந்த இளம் தலைமுறை மனசுல எப்படி பதியும் பாருங்க.
அது எப்படி தமிழர்கள் மேலே ஒரு வெறுப்பை வந்து அஞ்சாம் வகுப்புலேயே சிங்களவர்களை உருவாக்கியிருக்கான் பாருங்க.
ம். ம்.
அப்படித்தான் இந்த திராவிடத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டமைச்சு இது ஏதோ ஒரு பெரிய நாகரிகத்தை உருவாக்கின மாதிரி இந்த இந்த மாதிரி உருவாக்கியிருக்காங்க.
ம். ம்.
தவிர ஆரியம் என்பதும் திராவிடம் என்பதும் கட்டமைக்கப்பட்டவை, இந்தியர்கள் யாராலும் உருவாக்கப்படாதவை.
ம். ம். ம்.
இதுதான் வரலாற்று உண்மை.
ம்.
இன்னைக்கு அதை வச்சுக்கிட்டு வந்து வெள்ளைக்காரன் ஆட்சி பண்ணான், அதாவது பிரித்தாளுகின்றது.
ம்.
அதையே இன்னைக்கு வந்து டெல்லி அரசும் இங்கே இருக்கிற திராவிட அரசும் அதை சேர்த்துக்கிட்டு இவங்க அதை இந்த சாதி பிரிவுகளை வந்து இணைய விடாமல் தடுத்து அந்த சாதி இப்போ பெருமைகளை எல்லாம் இப்போ இவ்வளவு ஆணவ கொலைகள் நடக்குது, இதை தடுத்து நிறுத்த இவர்களால் முடியல.
திராவிடம் பண்ணிட்டு இருக்குது. திராவிடம் செய்துக்கிட்டு இருக்குது. ம். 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 ம்.
அவர்களுக்கு இன்னும் ஆணவ கொலைகள் நடந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
ஏன்னா இப்படியெல்லாம் வந்து சாதி பெருமை
இருந்தால் தான் நம்ம வந்து அரசு செய்ய முடியும், ஆட்சி செய்ய முடியும்.
நிலைப்பாடு உறுதியாகும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
ஆகையினால வந்து தமிழர்கள் தான் திருந்தி நமக்கு வந்து சாதிங்கிறது கிடையாது, நாம் தமிழ் சாதி, நமக்கு உள்ள வந்து மேல் சாதியும் யாருக்கும் மேற்பட்டவனும் இல்லை கீழ்ப்பட்டவனும் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு வந்தால் தான்.
ம். ம். ம்.
இப்போ வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் ஒன்று கூடுறாங்க அப்படின்னா
ம்.
அவர்கள் பல சாதியை சேர்ந்தவர்கள், பல ஊர்களை சேர்ந்தவர்கள், அவங்க அதை பற்றி நினைக்கிறது இல்லை.
தமிழர்களாக ஒன்று கூடுறாங்க,
தமிழர்களாக ஒன்று கூடுறாங்க.
ம்.
வெளிநாடுகளில் இந்த மாதிரி விருந்துகள் அதெல்லாம் அழைக்கிறாங்கன்னா தமிழர்கள் தான் ஒன்று கூடுறாங்க.
ம்.
இதில் வந்து அவங்க சாதியை பார்க்கறது இல்லை. அவங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் அவர்களுக்கு அவங்க என்ன சாதின்னு கூட தெரியாது.
ம்.
ஆக இங்கே வந்து யாராவது ஒரு ஆள் பெரிய ஆள் வர்றான் அப்படின்னா முதல்ல இவன் என்ன சாதின்னு கேட்பான்.
ம். இங்க ம்.
யா இங்கே தமிழ்நாட்டில் இப்போ நான் என்ன சாதின்னு என்னுடைய நண்பர்களுக்கு கூட தெரியாது.
ம். ம்.
ஆனால் என்னுடைய பகைவர்களுக்கு நான் என்ன சாதி, என்ன குலம், என்ன கோத்திரம், இது இதை வரலாறு பூரா அவன் எடுத்து வச்சிருக்கான்.
ம். என்ன சாதி தெளிவா இருப்பாங்க. அதுல தெளிவா இருப்பாங்க. ஆ எதிரிகள்.
ஆகையினால இப்படி இந்த சாதிகளை வளர்ப்பதற்கு இவர்களுடைய முயற்சி
ம்.
மேலோங்கிக்கிட்டு தான் போகுதே தவிர இன்னும் குறையில.
ம்.
இதற்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு காணணும்னா தலைவர் பிரபாகரன்
ம்.
தெளிவாக சொல்லணும்னா
ம்.
யாழ்ப்பாணத்தில் பிளமார் வேளாளருடைய இனம்தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது.
ம். ம். ம்.
மற்றவர்கள்லாம் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில்
ம்.
எல்லா சாதி அமைப்புகளையும் ஒன்று கூட்டி இந்த தாழ்த்தப்பட்டவர்கள், மலையகத்தில் இருந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் பிரிகேடியர், கமாண்டர், கேப்டன் இப்படியெல்லாம் பதவி கொடுத்து சாதிகள் இல்லாத ஒரு அமைப்பை தான் அந்த புலிகள் அமைப்பாக அவர் பிரபாகரன் உருவாக்கினார்.
ம். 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 ம்.
அதனால் வந்து முடியாதது ஒன்றுமில்லை, முடியக்கூடியது தான்.
ம். முயற்சியும் மனசும் இருக்கணும்.
ஏன்னா சாதிகளை ஒன்றிணைக்க முடியாதுன்னு நீங்கள் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ம்.
பிரபாகரன் ஒன்றை வச்சு காட்டினார்.
முடியும் அப்படின்னு கா காமிச்சிருக்கிற கா சாதிச்சு காமிச்சிருக்கிறார்.
அவர் வந்து அதை இணைச்சி காட்டினார்.
ம்.
ஆகையினால் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லவே முடியாது.
ம். மேலே தலைவர் வந்து நீங்கள் சாத்தியப்படுத்தியிருந்தார். அதாங்க இங்கே வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லை. சாதிகளாக பிரிஞ்சிருக்கிற அந்த போக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் சாதியை ஒழிப்புன்ற குரலும் திராவிடத்திலிருந்து ஓங்கி ஒழிச்சுக்கிட்டே இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க அதை?
தமிழ் தேசிய அரசு இங்கே உருவாகி அதிகாரம் மிக்க ஒருவர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்தால்
ம். ம்.
இந்த சாதிகளை எல்லாம் கண்டிப்பாக தேசிய தலைவர் பிரபாகரன் ஒழிச்ச மாதிரி கண்டிப்பாக ஒழிச்சிடுவார்.
ம். ம்.
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம்.
அந்த தலைவனுக்கு அதிகாரம் இருக்கணும், மன உறுதி இருக்கணும், ஒரு நம்பிக்கை இருக்கணும், மக்களை வழிநடத்தக்கூடிய திறமை இருக்கணும்.
ம். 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 ம்.
இவ்வளவும் வந்து திறமையோட இவ்வளவு செய்திகளோட அந்த தமிழ் தேசியம்ங்கிற உணர்வு இருக்கணும்.
ம்.
அந்த உணர்வோடு இருக்கிற இன்றைக்கு ஒரே தலைவர் Seeman தான்.
ம். சாத்தியப்படுத்துவார், அதிகாரத்துக்கு வந்தால் சாத்தியப்படுத்துவார்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக சீமானை பொறுத்த வரையில் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தலைவராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு மிக நெருக்கத்தில் தான் இருக்குது, ஒன்றும் தொலைவில் இல்லை.
ம். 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 ம்.
இப்போ என்னை பொறுத்த வரையில் நான் வந்து தமிழ், தமிழினம், தமிழர் வரலாறு பற்றி நிறைய செய்திகளை நான் நூல்களாக எழுதி கொண்டு வந்தாலும் கூட
ம்.
பல விடயங்களில் சீமானுடைய சிந்தனை வந்து உலகளாவிய சிந்தனையாக இருக்குது.
ம். ம்.
எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு அறிவு கிடையாது.
ம்.
எனக்கு தமிழை பொறுத்த வரையில் ஏதோ சில செய்திகளை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், எழுதிக்கிட்டு இருக்கேனே தவிர உலகளாவிய அரசியல் புரிந்துணர்வு சீமான்ட்ட இருக்குது.
ம். ம்.
அவருக்கு யாரும் வந்து அறிவுரை சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் இப்படி நடக்கணும், இப்படி கூட்டணி வைக்கணும், இங்கே போகணும், இங்கே தலைவரோட சேரணும்னு யாரும் சொல்ல வேண்டியதில்லை.
ம். ம்.
அவருக்கெல்லாம் தெரியும்.
ம்.
அவர் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா எதிர்காலத்தில் வந்து அது வந்து கண்டிப்பாக நடக்குங்கிற நோக்கத்தில் தான் அந்த முடிவை அவர் எடுப்பார்.
ம். ம்.
அதில் சில அரைக்குறையாக இருக்கிறவங்களாம் அவர் அப்படி எடுத்துக்கலாம், இப்படி எடுத்துருக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம். ம்.
நான் பார்த்த வரையில், நான் அவருடைய உரைகளை கேட்ட வரையில், நான் அவரோட பழகின வரையில்
ம்.
அவர் வந்து நல்ல சிந்தனையாளர், நல்ல நிர்வாகஸ்தர், நல்ல திறமையானவர்.
ம். ம்.
இன்றைய மக்களுக்கு இன்றைய தேவை என்ன என்பதை அவர்களால் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர்.
ம்.
இந்த சாதிகளை கட்டுப்படுத்தி ஒழிப்பதற்கு அவர் ஒருவர் முதலமைச்சராக வந்தால்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது.
ம்.
அந்த அதிகாரமும் நிர்வாக திறமையும் சீமான்கிட்ட இருக்குது.
ம். ம்.
ஆகையினால இந்த கனவுகளோட தான் இன்றைக்கு உலகத்தில் இருக்க தமிழர்கள் Seeman தமிழ்நாட்டினுடைய முதல்வராக வர வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள்.
ம். அந்த அந்த எண்ணம் இருக்குங்களா?
இருக்கு, இருக்கு, எல்லாருக்கிட்டையும் இருக்கு.
ம்.
ஏனென்றால் அவர்கள் கருதுகிற ஒரு சிந்தனை, தமிழ்நாடு நன்றாக இருந்தால்தான் தமிழர்களாகிய நாங்கள் வெளிநாடுகளில் நன்றாக இருக்க முடியும்.
ம். ம்.
ஆகையினால தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சில செய்திகள்லாம் எங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்குது, ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இல்லை.
ம், ம், ம். ம்.
ஆகையினால நல்ல ஒரு தமிழ் தேசிய அரசை தமிழ்நாட்டில் கட்டமைப்பதற்கு சீமானை விட்டால் வேறு ஆள் கிடையாது.
ம், ம், ம்.
ஆகையினால் அவர் ஒருவர் தான் இன்றைக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார்.
ம்.
ஆகையினால நாமெல்லாம் அவரை பின்னாடி அணிவகுத்து செல்ல வேண்டும், ஒவ்வொரு தமிழனும் செல்ல வேண்டும்.
ம். ம்.
அவருக்கு அறிவுரை கூறுகின்ற பக்குவம் எல்லாம் இங்கே யாருக்கும் நம்மக்கிட்ட கிடையாது.
ம்.
அவர் கெட்டு போகணும்னு வேணா அறிவுரை சொல்லுவான், நல்லவன் மாதிரி இருந்து சொல்லுவான்.
ம். ம். நல்லவன் மாதிரி இருந்து கெட்டு போறதுக்கு அறிவுரை சொல்லுவான்றீங்க.
அதாவது சீமானுக்கு நிகரான ஒரு தலைவர் naam tamilar கட்சியில் கிடையாது.
ம். ம்.
அது அவரால் இயங்குகின்ற கட்சி, அவரால் ஈர்க்கப்பட்ட லட்சமோ லட்சம் இளைஞர்கள் அவர் கூட இருக்காங்க.
ம். ம்.
ஆகையினால வந்து அவர் எடுக்கிற முடிவு நல்ல முடிவாகத்தான் இருக்கும்.
ம், ம், ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒரு சிந்தனையாளர், எல்லா உலக அரசியலும் தெரிந்தவர்.
ம்.
ஆகையினால அவருடைய வழியில் இந்த தமிழர்கள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா, என்னுடைய கருத்தும் கூட அதுதான்.
ம். ம், ம், ம். ம், ம்.
என்னை விட வயதில் இளைஞவர் தான், ஆனாலும் நான் அவரை என்னுடைய தலைவராக நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்.
ம். ம். அதுக்கு காரணம் என்ன? நீங்க ஏற்கிறதுக்கு காரணம் என்ன சொல்ல வர்றீங்க?
அவருடைய நிர்வாக திறமை, அவருடைய சிந்தனை, ஆட்சி திறன், அவர் மக்களை ஈர்க்கின்ற ஒரு பேச்சாற்றல், இதெல்லாம் யாருக்கும் கிடையாது.
ம். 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 ம், ம், ம்.
அது இதெல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் தமிழனை தமிழர்களுக்கு கொடுத்த ஒரு பரிசு தான் அவர்.
ம், ம், ம்.
அது நூற்றாண்டுகளுக்கு ஒரு ஆள் தான் அந்த மாதிரி வர முடியும்.
ம்.
இப்போ இலங்கையில் தேசிய தலைவர் வந்த மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு Seeman வந்திருக்காரு.
ம், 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 ம்.
அதாவது வராது வந்த மாமணி என்று இலக்கியங்களில் சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
அந்த மாதிரி ஒரு நாம் போற்றி பாதுகாக்க வேண்டுமே தவிர அவரை பற்றி குறை சொல்லி கொண்டு இருப்பது என்பது தமிழ் தேசியத்தை பின்னுக்கு இழுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும்.
ம். ம்.
ஆகையினால வந்து Seeman பல ஆண்டு காலம் வாழ்ந்து இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் அவர் ஒருவரால் தான் இந்த எதிர்காலத்தை வந்து உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
ம். ம்.
அந்த நம்பிக்கை உறுதியாக நிறைவேறும். அந்த நாளுக்காக நானும் காத்திருக்கிறேன் என்ற கருத்தை உங்கள் முன் வைத்து இங்கே இந்த அளவுக்கு எனக்கு பேசுவதற்கு உரையாடுவதற்கு ஒரு நல்வாய்ப்பை கொடுத்த ராவணா வலையொலிக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வலையொலியை காணுகின்ற உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களுக்கும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, குறிப்பாக அண்மையிலே நான் வந்து திரும்பிய அமெரிக்க கன்னடிய மக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
ம். ம். ம்.
வணக்கம்.
ரொம்ப நன்றி ஐயா. உங்களுடைய பயணம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அந்த பயணம் அமெரிக்கா, கனடா தமிழர் மக்களிடத்தில் நீங்கள் இருந்துட்டு வந்த அந்த பதிவை முதல் சந்திப்பில் எல்லாத்தையும் கலந்துரையாடுவதற்கு ராவணாவுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கும் ஒரு பெருத்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.